அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம வெறும் ரெண்டே பொருளை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட் பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஆவின் பால் ஒரு லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் நம்ம வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக் கடாய் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் இப்போ வந்து நம்ம பால்கோவா பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச ஒரு லிட்டர் பால் அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம பண்ணால் நல்லா க்ரீமியாக வரும். பால் ஃபஸ்ட்டு நல்லா பொங்கட்டும். பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாத நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். பொங்குற டைமில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. சைடில் வந்து இந்த மாதிரி மேலே ஏடு வரும், சைடில் இந்த மாதிரி ஏடு வந்துகிட்டே இருக்கும். அதை எடுத்து எடுத்து நடுவில் பாலில் மறுபடியும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டே இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரங்களில் சேரும், அதை எடுத்து விட்டுட்டே கலக்கலாம். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், பால் வந்து நல்லாவே குறைஞ்சி வர ஆரம்பிக்குது. கைவிடாத நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி ஓரங்களில் சேர்ந்துருக்கிற இந்த ஆடையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அப்படி எடுத்து விட்டு எடுத்து எடுத்து இதில் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நல்லா ரெடி ஆகிடும். பால் வந்து நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கைவிடாத கிளறிக்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், பால் வந்து நல்லாவே குறைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி கைவிடாத நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோம். இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் நல்லா குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் சர்க்கரை சேர்க்கலாம். அதனால் இன்னும் ஒரு டென் மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ க்ரீமியாக வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நல்ல க்ரீமியாக வந்திருக்கு. சைடில் அந்த ஆடையை நம்ம எடுத்து விட்டுட்டே இருந்தோம், அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கைவிடாத கிளறிக்கலாம். இப்போ கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்ல கெட்டியாக வந்திருக்கு, நல்லா க்ரீமியாக. இந்த டைமில் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால் கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம், ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அந்த ஐம்பது கிராம் சுகர் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றவாறு கூட குறைச்சி நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்தனால கொஞ்சம் வந்து கலக்கும் போது கொஞ்சம் அப்படியே நெகிழ்ந்து வரும். ஆனால் அப்படியே கைவிடாத நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா சரியாயிடும். அதனால் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறமும் பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டான பதத்துக்கு வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டும் ஏலக்காய் பொடி அதை வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஏலக்காய் பொடியை சேர்த்து கலந்தாச்சு. கடைசியாக நம்ம இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும், நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். நெய் வந்து நல்லா உருகி அந்த ஹீட்லேயே நல்லா வரட்டும். ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் போதும். கொஞ்சம் வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுக்காகவும் தான் கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பால்கோவா பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுது. ஒரு லிட்ரு பாலுக்கு இத்தனை பால்கோவா நமக்கு வந்திருக்கு. அவ்வளோ ஒரு வாசனையாக நல்லா அந்த நெய் வாசனையோட ஏலக்காய் வாசனையோட சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். மேலாக அப்படியே இதில் கொஞ்சமாக பாதாமை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நம்ம அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ஸ்வீட் பால்கோவா சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.